லைனிங் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 21 ரூபாயிலேருந்து 29 ரூபா வரையும் பண்ணிட்டு இருக்கோம்னா, இந்த 21 ரூபாயிலேருந்து 29 ரூபா வரைக்குமே நம்ம 300 கலர் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்னா.
ஆ 300 கலர். என்ன பிராண்டு நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறோம்?
ஆமாங்கண்ணா. ஆனால் எல்லாமே மஹிமா, பிளாட்டினியம், மோனிகா, ஆக்டிவா ப்ளஸ் இந்த மாதிரி நேம்ல நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்னா.
ஆ ஓகே ஓகேங்கண்ணா. என்னென்னு பார்க்கலாங்களா?
இப்போ அந்த
லைனிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாலி ராஜஸ்தான் சூரத் ரேட்டுக்கே இங்கே நம்ம மதுரை மேலூரில் வாங்கலாம். கிட்டத்தட்ட கலர் வெரைட்டிஸ்லாம் பார்க்குறீங்க, அமுச்சு விடுவீங்க.
வாட்ஸ்அப்பில் வந்து நம்ம கலர் சார்ட் அனுப்பிடுவோம்னா, அதை பார்த்துட்டு அவங்க நம்பர் மட்டும் சொன்னாங்கன்னா நம்ம அதை ஸ்டாக் எடுத்து அது என்ன ரேட்டோ அதை அனுப்பி விட்ருவோம்னா.
ஆ ஆ சரிங்கண்ணா. இது
இப்போ நம்ம லைனிங்கில் வந்து செப்பரேட் கலர் நம்ம 10 மீட்டர்லேருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்னா, இப்போ ஒவ்வொரு கலர்லையும் எனக்கு 10 மீட்டர் மட்டும் போதும்னாலும் நம்ம அதையும் நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே. ஆ
நீங்கள் எப்போ எந்த கலர் கேட்டாலும் நம்ம ரெடி ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்கண்ணா. இன்னைக்கு நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்கன்னா நாளைக்கு டிஸ்பேச் ஆகிடுங்கண்ணா.
ம்
நாளைக்கு உங்கள் கைக்கு வந்துரும்ண்ணா.
ம் நீங்கள் என்னென்ன ஊர் நான் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறீங்க ஆன்லைனில்?
ஆனால் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ஆ ஆ ம்
தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா எல்லா ஊருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ண்ணா. நான் வணக்கம்ண்ணா. நம்ம மதுரை மேலூர்லேருந்து பேசுகிறோம், ஏஎஸ் கார்மெண்ட்ஸ்லேருந்து. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் வந்து பார்த்தீங்கன்னா 300 கலருக்கு மேலே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்னா, இந்த 300 கலர்லையும் பாருங்க, எல்லா கலர்லையுமே எல்லாமே டிஃப்ரெண்ட் வெரைட்டிலையும் டிஃப்ரெண்ட் குவாலிட்டிலையும் 5 குவாலிட்டிலையுமே 300 கலர் நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்னா. இப்போ ரோஸ் மட்டும் பாருங்க, நம்ம ரோஸ் மட்டும் நம்மகிட்ட எவ்வளோ வெரைட்டி இருக்கு பாருங்க. கிரீன் மட்டும் பாருங்க, கிரீன்ல மட்டும் நம்மகிட்ட எவ்வளோ வெரைட்டி இருக்கு பாருங்க. இண்டிவிஜுவல் இப்போ இன்னைக்கு ஃபாஸ்ட் மூவிங் ஆன லைட் கலரு எல்லாமே இன்னைக்கு மார்க்கெட்ல இன்னைக்கு என்ன கலர் போய்கிட்டு இருக்கோ அத்தனை கலருமே நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்னா.
ஃபுல் கலர் ஸ்டாக் வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க.
ஃபுல் கலர் ஸ்டாக் எப்பயுமே நம்ம
இப்போ இந்த க்ரீனில் வந்து 300 பண்டில் வேணும்னாலும் ஸ்டாக் இருக்குது நம்மக்கிட்ட.
கண்டிப்பா அந்த எனக்கு கிரீன்ல மட்டும் ஒரு பண்டல் போடுங்க, ப்ளூல மட்டும் ஒரு பண்டல் போடுங்க, இந்த மாதிரி செப்பரேட் செப்பரேட் பேல் மட்டும் போடுங்க அப்படின்னாலுமே நம்மகிட்ட பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
ஆ ஆ ஆ ஓ, இது மாதிரி பேல இது மாதிரி தான் பார்சல் அமுச்சுட்டு இருக்கிறீங்க.
ஆமா ஆமா, பார்சல் ஃபுல்லாமே இந்த மாதிரி தானே போயிட்டு இருக்கோம்.
ஆ ஆ
நமக்கு ஒவ்வொரு கலர்லயுமே எனக்கு இந்தந்த கலர் பேல் வேணும்னாலும் நம்ம பண்ணி கொடுக்குறது நமக்கு ஸ்டாக் இருக்குண்ணா.
ஓகே
இப்போ நம்ம லைனிங்ல வந்து செப்பரேட் கலர் நம்ம 10 மீட்டர்லேருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்னா, இப்போ ஒவ்வொரு கலர்லையும் எனக்கு 10 மீட்டர் மட்டும் போதும்னாலும் நம்ம அதையும் நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே. ஆ
நீங்க எப்போ எந்த கலர் கேட்டாலும் நம்ம ரெடி ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்கண்ணா. இன்னைக்கு நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்கன்னா நாளைக்கு டிஸ்பேச் ஆகிடுங்கண்ணா.
ம்
நாளைக்கு உங்க கைக்கு வந்துரும்ண்ணா.
ம் நீங்கள் என்னென்ன ஊர் நான் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறீங்க ஆன்லைனில்?
ஆனால் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ஆ ஆ ம் ம்
தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா எல்லா ஊருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ண்ணா. என்னென்ன குவாலிட்டி என்னென்ன வெரைட்டி பார்க்கலாங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா 21 ரூபாண்ணா.
வெறும் 21 ரூபா தான்.
21 ரூபானா நெட் ப்ரைஸ்னா அதுலேருந்து ஜிஎஸ்டி அதுக்கடுத்து எதுவுமே ஆட் ஆகாது.
ஆ
நெட் ப்ரைஸாக வரும் உங்களுக்கு 21 ரூபா.
ஆ
ஆனால் இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலிஸ்டர் மிக்சிங் இருக்குங்கண்ணா.
பாலிஸ்டர் மிக்சிங் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், 15லேருந்து 20% பாலிஸ்டர் மிக்சிங் இருக்குங்கண்ணா.
ஆ ஆ இது எத்தனை மீட்டருங்கண்ணா வருது ரோல் எடுக்கிறப்ப?
நீங்கள் இந்த ரோல் வந்து 20 மீட்டர் வருங்கண்ணா.
ஆ இதில் எத்தனை கலர் சார்ட் இருக்குங்க?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா 300 கலர் இருக்குண்ணா.
இதிலும் 300 கலர் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆ
இது அதுக்கடுத்த ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22 ரூபாண்ணா.
22 ரூபா.
ஆமாங்கண்ணா, 22 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டனில் வந்துருங்கண்ணா.
ஆ பியூர் காட்டனில் வந்துடும்.
ஆமாம் ஆமாம், 22 ரூபாயிலேருந்து உங்களுக்கு எல்லாமே காட்டனில் வந்துருங்கண்ணா அடுத்து.
ஆ 1 ரூபா சேர்த்தி வாங்குறதுனால அது பியூர் காட்டனாகவே வந்துடுது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ இதே எத்தனை மீட்டருங்க?
ஆனால் இது ரோலுக்கு வந்து 20 மீட்ரு.
இது ரெண்டு ரோல்.
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரோலில் வந்து சில இதில் வந்து 20 மீட்டர் இருக்கும், சில இதில் 18 இருக்கும், சில இதில் 24 இருக்கும்ண்ணா.
ஆ ஆ ஆ
நம்ம அந்த ரோலில் வந்து என்ன மீட்டரில் கட்டிங் ஆகுதோ அந்த மீட்டர் வைஸை நம்ம எழுதிடுவோம்.
ஆ ஓ
இப்போ உதாரணத்துக்கு இந்த ரோலில் வந்து 16.75னா 16.75 நம்ம எழுதிடுவோம்.
Okay okay ஓகே.
ஆனால் மேக்ஸிமம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 20 மீட்டர் தான் இன்னைக்கு யூனிவர்சலாக எல்லாத்துக்கும் தெரியும்.
ஓ, இதெல்லாம் 20ன்னு எழுதி இருக்கிறீங்க. ஆ ஆ.
ஆனா சிலது என்ன சொல்றாங்கன்னா இதுல 16.75 தான் இருந்தாலும் அது 20ன்னு சொல்லியே வித்துடுறாங்க.
ஆ.
நம்ம அந்த மாதிரிலாம் கிடையாது.
ஆ, ஆ. ம்.
அந்த தறி முடியிறப்ப என்ன மீட்டர்ல கட்டிங் ஆகுதோ அந்த மீட்டர் எவ்வளவு இருக்கோ அதை தெளிவா எழுதிருவோம்.
ம்.
இது 16
நம்ம ஃபேக்ட்ரியில் என்ன கட் ஆகுதோ அதை அப்படியே இது பண்ணி எழுதிடுவோம்.
அப்படியே அப்படியே எழுதிருவோம்ண்ணா.
ஆ. இதில் எத்தனை கலர் சார்ட்டுண்ணா இருக்கு?
இது வந்து இதுலயும் 300 கலர் இருக்குண்ணா.
இதுலேயும் 300 கலர் இருக்கு. ஆ.
ஆமாங்கண்ணா ஆமாண்ணா. இது வந்து 22 ரூபாண்ணா.
ம் ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து 35 பண்ணாண்ணா.
ம் ம்.
இது வந்து 42 பண்ணா.
42 பண்ணா. ஆ.
ஆமா ஆமா ஆமா. இது பெரிய பண்ணா. இதுல வந்து பாத்தீங்கன்னா கட்டிங் பண்ணாம அப்படியே சில டெய்லர்ஸ் எல்லாம் ஒரு சில டெய்லர்ஸ்க்கு வந்து இதுல யூஸ் பண்ணா தான் அவங்களுக்கு பிடிக்கும்.
பெரிய பண்ணா. ஆ. ஆ ஆ. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் பண்ணாத இது டைலரிங் இதுலேயும் யூஸ் பண்ணுவாங்க. ஆ.
ஆமா ஆமா. ஒட்டு போட தேவையில்ல அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க.
ஆ.
ஒரே இதுல முடிச்சிடலாம்.
ஆ.
அதாவது உங்களுக்கு லைனிங் வந்து வேஸ்டேஜ் அதிகம் ஆகாது.
ம் ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா பெரிய பண்ணா.
பெரிய பண்ணை. ஆ.
ஆமா ஆமா. 42 பண்ணா.
ம் ம்.
இது வந்து மீட்டர் 26 ரூபாங்கண்ணா.
மீட்ரு 26 ரூபா.
ஆமா, போன வீடியோல சொன்ன மாதிரி இதோட மீட்டர் வந்து 26 ரூபாங்கண்ணா.
ஆ. ம் ம்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆரி ஒர்க்கு இந்த மாதிரி இருக்குண்ணா.
ஆ.
இது வந்து பாத்தீங்கன்னா மீட்டர் 28 ரூபாங்கண்ணா.
மீட்ரு 28 ரூபா.
ஆமாங்கண்ணா.
எதனால இது 28 ரூபா எக்ஸஸாக இருக்குது?
ஆனா எதனாலன்னு பாத்தீங்கன்னா இது வந்து சிங்கிள் வாஷ் போகும்னா இது டபுள் வாஷுங்கண்ணா.
ம்.
இதுல காட்டன் வந்து இன்னும் ஜிஎஸ்எம் வந்து ஹெவியா வருங்கண்ணா.
ஆ ஆ. ஹெவியாக வரும். ஆ.
ஹெவியா வரணும் அதனால.
ஆரிய ஒர்க்குக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக தான் ஜிஎஸ்எம் போடுவாங்க.
ஆமா ஆமா ஆமா. காரைக்குடிலாம் மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா இதுதானா போகும்.
ஆ ஆ.
செட்டிநாடு சைடுலாம் ஆரி ஒர்க் அதிகமாக நடக்கும்னா அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த லைனிங் தானே போகும்.
ஆ. ம் ம்.
துணி உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்கண்ணா.
ஃபுல்லாக பார்த்தாவே ஆ சும்மா பயங்கரமாக இருக்குது கலர்ஸ்லாம். இதுலேயும் கலர் சார்ட் நிறையா வச்சுருக்கீங்க.
எல்லாத்துலேயுமே நம்ம சேம் கலர் சார்ட் தானா.
ஆ ஆ ஆ.
நம்ம மெயின்டைன் பண்ற குவாலிட்டி எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம 300 கலர்.
ஓ, இதுதான் Colour chart. இப்போ ஆர்டர் கொடுக்கணும்னா இது மாதிரி தான் கலர் சார்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அமுச்சு விடுவீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமா, வாட்ஸ்அப்ல வந்து நம்ம கலர் சார்ட் அனுப்பிடுவோம்னா அதை பார்த்துட்டு அவங்க நம்பர் மட்டும் சொன்னாங்கன்னா நம்ம அதை ஸ்டாக் எடுத்து அது என்ன ரேட்டோ அதை அனுப்பி விட்டுருவோம்ண்ணா.
ஆ. ஆ. சரிண்ணா, இது அப்படியே ரோல் கணக்கில் எடுக்கிற மாதிரி இருக்குமா இல்லை எப்படி? எத்தனை பீஸ் என்ன மீட்ரு கணக்குலன்னு தருவீங்களா?
ஆனா நம்ம கட் பீஸ் வேறு தனியா பண்ணிட்டு இருக்கோம்னா அந்த கட் பீஸ் உங்களுக்கு காட்டுறேன்.
ஆ. ஆ.
இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ ஆ. ஓ, இது மாதிரியும் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா, இது ஃபுல்லாமே 1 மீட்டர் 80 பாயிண்ட் வரும்ண்ணா.
ஆ. ஆ ஆ.
இதுல 1 மீட்டரோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா 22 ரூபாங்கண்ணா.
22 ரூபா. ஆ.
80 பாயிண்டோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா 19 ரூபாங்கண்ணா.
ம் ம்.
இது மாதிரி தனியா கேட்கறவங்களுக்கு இந்த மாதிரி சொல்லிடுறோம்ண்ணா. ஆனா சில கஸ்டமர்ஸ் கேட்கறாங்க இது போக எனக்கு வேணும் அப்படின்னா இப்ப நம்ம வந்து இப்போ மொத்த பல்க் குவான்டிட்டி கொடுத்துட்டு இருக்கிறதுனால மினிமம் 10 மீட்டர்ல இருந்தே கொடுக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகே. ம். ம். மினிமம் 10 மீட்டர்லேருந்தே கொடுக்கலாம்.
10 மீட்டர்ல இருந்தே கொடுக்கலாம். இப்ப இந்த குவாலிட்டி இந்த கலர்ல வந்து எனக்கு 10 மீட்டர் போதும்னா இந்த 10 மீட்டர் நம்ம கொடுக்கலாம்ண்ணா.
ஆ. ஆ. இதில் ஒரு 10 மீட்ரு, இதில் ஒரு 20 மீட்ரு அப்படி கலந்து கூட அவங்க எடுத்துக்கலாம்.
இப்ப எல்லா இதுலயுமே கலந்து கூட வாங்கிக்கலாம். மினிமம் நீங்க 10 மீட்டர்ல இருந்து எவ்வளவு மீட்டர் வேணா வாங்கிக்கலாங்கண்ணா.
ஓகே. சரி, ஓகே ஓகேண்ணா.
அடுத்த குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா 29 ரூபாண்ணா.
29 ரூபா. ஆ.
ஆமா, இதுல இருந்து இதுல 1 ரூபா கூடம்ண்ணா.
இதில் 1 ரூபா கூட.
ஆமா, ஏன்னா நமக்கு ரேட் டிஃப்ரெண்ட் ஆக டிஃப்ரெண்ட் ஆக ஜிஎஸ்எம் அதோட திக்னஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆகுங்கண்ணா.
ஆ ஆ. ஜிஎஸ்எம் திக்னஸ் அதிகமாகும். ஆ.
ஆமா ஆமா ஆமா.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்போட டைமிங் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும்ண்ணா?
ஆனால் காலைல 9 மணிலேருந்து 8 மணி வரையும்ண்ணா.
9 மணிலேருந்து 8 மணி வரைக்கும். சண்டே இருக்கு இல்லைங்களா?
எல்லா நாளுமே அவைலபிள் இருக்குண்ணா.
எல்லா நாளும் அவைலபிளுக்கு. வெளியூர்லேருந்து வரீங்க கால் பண்ணிட்டு வரலாம். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு.
ஆமாம் ஆமாம். ஒரு இப்போ நாளைக்கு வரீங்கன்னா இன்றைக்கே நீங்கள் கால் பண்ணி சொல்லிடுங்க, நாங்கள் நாளைக்கு வர்றோம் அப்படின்னு.
ஆ ம் ம். அப்படி வர முடியாதவங்க ஆன்லைன் மூலியமாகவும் கொரியர் மூலியமாகவும் பார்சல் மூலியமாக வாங்கிக்கலாம்.
ஆனால் நீங்கள் வந்து இப்போ நான் வர முடியாதுன்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் குவாலிட்டி செக் பண்ணணும், நான் குவாலிட்டி ஒரு டைம் பார்க்கணும் அப்படின்றவங்க எல்லாத்துலேயும் ஒவ்வொரு மீட்டர் கூட சாம்பிள் பீஸ் வாங்கிக்கலாம்ண்ணா.
ம் ம்.
சாம்பிள் பீஸ் வாங்கி பார்த்துட்டு கூட அவங்க அது எந்த குவாலிட்டி அவங்களுக்கு செட் ஆகுது அப்படின்றத அவங்க வாங்கிக்கலாங்கண்ணா.
ஓகே.
நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ்ண்ணா.
ஃபால்ஸு.
ஃபால்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு குவாலிட்டி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா.
ம்
ஒரு குவாலிட்டி வந்து 10 ரூபாங்கண்ணா, இன்னொரு குவாலிட்டி வந்து 15 ரூபாங்கண்ணா.
ம்
இந்த 10 ரூபாய்க்கும் 15 ரூபாய்க்கும் என்ன வித்தியாசம்னா, 10 ரூபா வந்து காட்டன் மிக்ஸுங்கண்ணா, 15 ரூபா வந்து ஃபுல் பாலிஸ்டர் ஹெவி ஜிஎஸ்எம்ண்ணா.
ம் ம் ம். ஆ. Full polyester heavy GSM.
ஆமா ஆமா.
ஆ.
ஆனா என்ன இதுல பிரச்சனைனா, காட்டன் மிக்ஸ் வந்து ஒரு சில ஏரியாவுக்கு செட் ஆகும், ஒரு சில ஏரியாவுக்கு செட் ஆகாதுண்ணா. ஏன்னா காட்டன் மிக்ஸ் போட்டீங்கன்னா ஒரு சில ஏரியாவுக்கு வந்து சுருங்கும், அது கம்ப்ளைண்ட்ஸ் கொஞ்சம் வர வாய்ப்பு இருக்கு.
ம் ம். ம் ம் ம்
ஆனா ஃபுல் பாலிஸ்டர் போட்டீங்கன்னா 1% உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வராது.
ம்.
இது வந்து சிங்கேஜ் ஆகாது, சுருங்காது. அவங்க ஸ்டிச் பண்ணி கொடுத்தாலும் அந்த ஸ்டிச்சிங் அப்படியே பெர்ஃபெக்டா இருக்குங்கண்ணா.
Okay okay. ஆ. இதில் எத்தனை கலர் சார்ட்டுங்கண்ணா இருக்கு?
இதுலேயும் தோராயமா உங்களுக்கு எல்லாமே சேர்த்து 200 கலர் கிட்ட வரும்ண்ணா.
200 கலர் வருது. இப்போ நம்மகிட்ட எடுக்கணும்னா இப்படி இதில் ஒரு பீஸ் இதில் ஒரு பீஸ் இப்படி கலந்து கூட எடுத்துக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா. ஆனா ஃபால்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து நீங்க நம்ம MOQ இந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
ஆ ஆ
உங்களுக்கு ஒரு பீஸ்னாலும் வாங்கிக்கலாம், 10 பீஸ்னாலும் வாங்கிக்கலாம், 100 பீஸ்னாலும் வாங்கிக்கலாம்ண்ணா.
ஆ ஆ. ஓகே ஓகேண்ணா. ஆ. இதனோட கலர் சார்ட் வேணும்னாலும் ஆன்லைனில் அனுப்பிச்சி விட்றீங்க இல்லைங்களா?
நம்ம கேட்லாக் நம்ம சென்ட் பண்ணிடுவோம்ண்ணா.
ஆ ஆ.
இப்போ வந்து எனக்கு வந்து ப்ளூ கலர்ல வந்து 10 பீஸ் போதும், அதே ரோஸ்ல வந்து 20 வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம்.
ம் ம்
இல்ல இந்த டார்க் ப்ளூல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு 2 போதும், இப்படினாலும் மிக்ஸ் பண்ணி எவ்வளோ நாள்.
ம். Welcome friends, உலகமே ஒரு வியாபாரமயமா போயிட்டு இது இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வியாபார உலக சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சர் ஹோல்சேலரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, பேக்ரவுண்டில் பார்த்தீங்க லைனிங் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மேனுஃபேக்சரிங் பண்ணி ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, கர்நாடகா, கேரளா எல்லா ஊருக்கும் இங்கேருந்து தான் சப்ளை ஆகிட்டு இருக்கு. ஆமாங்க, இந்த ஃபேக்ட்ரி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து மதுரையில தான் இருக்கு. நான் வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம்ண்ணா. நல்லா இருக்கம்ண்ணா.
நம்ம கடை பேர் அட்ரஸ் அப்படியே ஒரு டைம் சொல்லிருங்க.
நம்ம கடை அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மேலூர்ண்ணா.
ஆ ஆ ஆ.
மேலூர் பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே ஆப்போசிட்ல நம்ம கடை இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா, நம்ம என்னென்ன பண்ணுறோம்?
ஆனால் நம்ம lining, blouse bit, inskirt, tip top, ladies material ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா.
ம்.
நம்ம டெய்லரிங் மெட்டீரியல் ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா.
சரி, லைனிங் சொல்கிறீங்க, ரேட் எப்படி இருக்கும்? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மார்க்கெட்னா ஏகப்பட்ட இது இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம கிட்ட எடுக்கிறதுனால என்ன அவங்களுக்கு பெனிஃபிட்டு என்ன இது?
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு வாங்கி விற்கிறதெல்லாம் கிடையாதுங்கண்ணா. இது தறி போட்டு நம்ம ஓனாக பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் மெயின் வந்து பார்த்தீங்கன்னா கலர் குவாலிட்டி தானே. கலர் சார்ட்டு நம்மகிட்ட எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கலரும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குங்கண்ணா. இப்போ வந்து இப்போ சில கஸ்டமைஸும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்னா, இப்போ சில கடைக்காரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் அவங்க கடை பேரை போட்டு அங்கே அடிச்சு கொடுன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கோம்னா.
ஓ, அவங்க பிராண்ட் நேம் வேணும்னாலும் போட்டுங்க.
அவங்க பிராண்ட் நேம் போட்டு நம்ம அடிச்சு கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம்ண்ணா.
ஓகே ஓகே ஓகேண்ணா. சரிங்கண்ணா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டாக்லாம் எக்கச்சக்கமாக வச்சுக்கிறீங்க.
ம் ம்
பார்த்தீங்கன்னா நிறையா பார்த்துட்டேன். இதெல்லாம் வந்து நேரில் வந்து பார்க்குறவங்க வந்து எடுத்துக்குவாங்க. நேரில் வராதவங்களுக்கு ஆன்லைனில் எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்க?
ஆன்லைனில் வந்து நம்ம பார்த்து கேட்லாக் அனுப்பிடுவோம்னா அந்த கேட்லாக் பார்த்துட்டு அவங்க கலர் சூஸ் பண்ணி அவங்க சொன்னாங்கன்னா அதை நம்ம டிஸ்பேச் பண்ணிடுவோம்.
ஆ. ம். மினிமம் எப்படிங்கண்ணா ரோல் ரோலாக எடுக்கிற மாதிரி இருக்குமா எப்படி?
இல்லை மினிமம்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 மீட்டர் கட் பீஸும் எடுத்துக்கிறாங்கன்னா அது போக மினிமமாக ரோலில் வந்து ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 10 மீட்டர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம். 10 மீட்டர் இருந்து ஸ்டார்ட் ஆகும்.
10 மீட்டர்லேருந்தே நீங்கள் ஸ்டார்ட் ஆகுது.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோஸில் 10 மீட்ரு, இப்போ பச்சையில் 10 மீட்ரு இப்படி வேணும்னா கலந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக்ட்ரி ப்ரைஸுக்கு நீங்கள் இங்கே மதுரை வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். நம்மகிட்ட என்னென்ன கலர் சார்ட் இருக்குன்னு பார்த்தலாமாண்ணா?
பார்த்துடலாம்ண்ணா.
ம்.
ஆனால் நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா blouse பிட்னா.
ம்.
blouse பிட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2 குவாலிட்டி பண்ணிட்டு இருக்கோம்னா.
ஆ.
ஃபுல் வாயில்ண்ணா.
ஃபுல் வாயில். ஆ.
ஃபுல் வாயில். ஃபுல் வாயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டி ப்ரீமியமாக இருக்கும்ண்ணா.
ம். ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் வந்து உங்களுக்கு 65 ரூபாங்கண்ணா.
ஆ.
80 பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 55 ரூபா, 10 ரூபா கம்மியாகும்ண்ணா.
இது பாக்கெட்டுக்கு எத்தனை பீஸ்ண்ணா இருக்கு?
ஒரு கட்டுக்கு வந்து 25 பீஸ் வரும்ண்ணா.
ஒரு கட்டுக்கு 25 பீஸ் வரும். ஆ.
ஆமாம் ஆமாண்ணா.
ஆ. இதில் எத்தனை கலர் சார்ட்ண்ணா இருக்கு?
இது வந்து உங்களுக்கு இப்படி பார்த்தீங்கன்னா ABCD 4 colour chart வருதுண்ணா.
ஆ. ஆ.
ஆனால் வந்து ஃபாஸ்ட் மூவிங் பார்த்தீங்கன்னா ஏபி தான் நல்லா ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கும்.
ஏபி தான் ஃபர்ஸ்ட் மூமெண்ட்.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
சிடி வந்து இருக்காது, அந்த அளவுக்கு இருக்கும், ஆனால் அந்த அளவுக்கு மூவிங் இருக்காது.
ம். ம்.
இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வெயில் காலம் தான். வெயில் காலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளில தெர்றப்ப அவங்களுக்கு இச்சிங் ப்ராப்ளம் வரக்கூடாது, சாயம் போகிறது, இந்த மாதிரி 1% கம்ப்ளைண்ட் இருக்காதுண்ணா நம்ம இதில்.
ஆ. ம். ஃபுல்லாக அது மாதிரி எந்த ஒரு இது பிரச்சனையுமே இல்லாது. இதுலேயும் வந்து நம்ம ஹோல்சேலாக எடுக்கணும்னா அப்படி கட்டுக்கட்டாக எடுக்கணுங்களா இல்லை எப்படி எடுக்கணும்னா?
ஆமாண்ணா, அந்த ஒரு கட்டுக்கு 25 வருங்கண்ணா.
ஆ. ஒரு கட்டுக்கு 25 பீஸ் வருது.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
அப்படி நம்ம 25 அப்படியே எடுத்துக்கலாங்கண்ணா.
25 அப்படியே எடுத்துக்கலாம்.
ஆமாம். ஆனால் நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நூல்கண்டுண்ணா.
ம்.
நூல்கண்டு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்டி நூல்கண்டு பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா.
எஸ்ஆர்டி. ஆ.
ஆமாண்ணா. இது நல்லா இன்னைக்கு மார்க்கெட்டில் எல்லாத்துக்கும் எல்லா டெய்லர்ஸ்க்குமே எல்லா கடைக்காரங்களுமே தெரியக்கூடிய நூல் தாண்ணா.
ம். ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா 180 மீட்டர் வந்து உங்களுக்கு வந்து 2 ரூபா 90 காசு தானே வரும்.
வெறும் 2 ரூபா 90 காசு. இது பாக்ஸுக்கு எத்தனை பீஸ்ண்ணா?
2 ரூபா 90 காசு. பாக்ஸுக்கு வந்து 100 பீஸுங்க வருங்கண்ணா.
100 பீஸு. ஆ.
ஆமாங்கண்ணா. இது
இது கலந்து இருக்கு. சிங்கிள் கலர் வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
சிங்கிள் கலர் வேணாலும் வாங்கிக்கலாம்னா, கலந்துனாலும் வாங்கிக்கலாம்ண்ணா.
ஆ. ஓகே ஓகேண்ணா.
சிங்கிள் கலர் பாக்ஸ் வந்து ஒரு பாக்ஸ் வந்து 20 கலர் வருங்கண்ணா.
20 கலர் வருது.
அது கூட காமிக்கிறேண்ணா.
ஆ. ஆ. இது மாதிரி தான் பாக்ஸுங்களா?
ஆமாம் ஆமாண்ணா, செப்பரேட்டாக வருங்கண்ணா.
ஆ. ஆ. ஆ.
இது ஒரு பாக்ஸுக்கு வந்து 20 பீஸ் வருங்கண்ணா.
ம். ம்.
சிங்கிள் கலர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 200 கலர் இருக்குங்கண்ணா.
குறைஞ்சது 200 கலர் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
நமக்கு எந்த கலர் தேவையோ அந்த கலர் கூட வாங்கிக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. இதுலேயே இது பெருசுங்களா?
இது பெருசுங்கண்ணா. கொஞ்சம் மீட்ரு வந்து இது கூடங்கண்ணா.
ஆ. ஓ, மீட்ரு கூட வரும். ஆ.
ஆமாம். இது 4 ரூபா 45 காசு வரும்ண்ணா.
ஆ. இது 4 ரூபா 45 காசு வரும். ஆ.
ஒரு நூல் ஒரு பாக்ஸ் வந்து 445 ரூபா வரும்ண்ணா.
ஆ. ஓகே ஓகேண்ணா. அடுத்து?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 10,000 மீட்டர்லாம் நம்மகிட்ட இருக்குண்ணா.
ஓ, 10,000 மீட்ரு இருக்கு. ஆ.
10,000 மீட்டர் வரும்ண்ணா. இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 130 ரூபா வரும்ண்ணா.
130 ரூபா வரும். ஆ. ஆ.
இதில் வந்து நீங்கள் கலர் கேட்டாலும் நம்மகிட்ட இருக்கு, ஒயிட் இருக்கு, எல்லாமே அவைலபிளா இருக்குங்கண்ணா.
ஆ. எல்லாமே அவைலபிள் இருக்கு.
நமக்கு மீட்ரு கூட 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 தானே ரேட்டு கம்மியாகும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம இப்போ கார்மெண்ட்ஸ்லாம் சில கார்மெண்ட்ஸ்லாம் நம்ம பண்றாங்க, அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா மீட்ரு எவ்வளோக்கு எவ்வளோ கூட இருக்கிறாங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ அவங்களுக்கு ரேட்டு கம்மியாகும்ண்ணா.
ஓகே ஓகேண்ணா. ம் ம். Okay okay. எந்த அளவுக்கு பல்காக எடுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வந்து ரேட்டு கம்மியாக இருக்கும்.
ஆமா, பல்கா எடுக்கிறேன்னா அந்த மாதிரி கிடையாது.
ஆ ஆ ஆ.
பல்க்னா அதை நிறைய நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படி கிடையாது. அதிக மீட்ரு உள்ள ரோல், இப்போ உதாரணத்துக்கு இது வந்து 10,000 மீட்டர் வாங்குறீங்கன்னா இது ஒரு ரேட்டு வரும்.
ம்.
இப்போ 5000 மீட்டர் வாங்குனீங்கன்னா அது ஒரு ரேட்டு ஆகும்.
ஆ.
ஆனா நம்ம மீட்ரு கூட எடுக்கும் போது நமக்கு வந்து ரேட்டு நல்லா கம்மியா இருக்கும்ண்ணா.
ஓ அப்படி. அது இல்லாத டைலர் அசசரிஸ், டேப்பு, சிசரு எல்லாமே இருக்கு.
டேப்பு, சிஸ்ஸரு, ஜிப்புலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜிப்பு 3 ரூபா 75 காசு தானா.
ஆ. ஒரு ஜிப்பே 3 ரூபா 75 காசா?
ஆமா ஆமா ஆமா, ஒரு ஜிப்பு 3 ரூபா 75 காசு தான்.
ம்
ஒரு சிஸ்ஸர் வந்து பாத்தீங்கன்னா நம்மகிட்ட 70 ரூபாயில இருந்து 240 ரூபா வரைக்கும் இருக்குண்ணா.
ம். 240 ரூபா வரைக்கும் இருக்கு.
ஆமா, இது 10ஆம் நம்பர் சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 210 ரூபா.
ஆ
இதுல 12ஆம் நம்பர் இருக்கு.
ஆ.
12ஆம் நம்பர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 240 ரூபா.
ம்.
இந்த மாதிரி தான் நம்ம மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரேட் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கம்மியா கொடுக்க முடியுமோ கஸ்டமருக்கு அவ்வளோ அவ்வளோ கம்மியா கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
இருக்கு, ஊக்கு இருக்கு.
பாபின். ஆ.
ஊக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பாக்ஸ் 80 ரூபா தானா.
வெறும் 80 ரூபா தான்.
ஆமா ஆமா, மில்டன் 505 இருக்கு.
ஆ ஆ.
மில்டன் 505லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு பாக்ஸ் 85 ரூபா தான்.
ஒரு பாக்ஸே 85 ரூபா. ஆ.
ஒரு பாக்ஸே 85 ரூபா தானா.
Okay okay.
Tape இருக்கு. சின்ன டேப் வந்து பாத்தீங்கன்னா நம்மகிட்ட 10 ரூபா தான். பெரிய டேப் வந்து பாத்தீங்கன்னா நம்மகிட்ட 12 ரூபா தான்.
ம் ம்.
அப்படி டெய்லர்ஸ்க்கு தேவையான எல்லா ஐட்டமுமே நம்மகிட்ட இருக்குங்கண்ணா.
ஓகே.